செந்தில் பாலாஜியை திகாருக்கு மாற்றுங்கள். அடுத்தடுத்து வரும் சிக்கலால் கரூர் 10 தலையின் ஆட்டம் இனி ஓவர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து ஜாமீன் கோரி வந்த நிலையில் அவரின் காவல் நீட்டிப்பு இதுவரை 36வது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் செந்தில் பாலாஜியை திகார் சிறைக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை எழுந்திருக்கிறது. செந்தில் பாலாஜி அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டு செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை கஸ்டடியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு குற்றவாளி என நிரூபித்து அவரை சென்னையில் உள்ள புழல் சிறையில் அடைத்துள்ளனர். இந்நிலையில்தான் செந்தில் பாலாஜி தனது உடல் நலனை காரணம் காட்டி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் முதல் உச்சநீதிமன்றம் வரை ஜாமீன் கோரினார். ஆனாலும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. இதனால் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வருகிறார். இந்நிலையில் தொடர்ந்து சிறையில் இருந்து வரும் செந்தில் பாலாஜி மருத்துவ காரணங்களை காட்டியும் ஜாமீன் கோரினார். இருப்பினும் நீதிபதிகள் அதனை மருந்துகள் மூலமே சரி செய்து கொள்ளலாம் என்று கூறி ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தனர். சமீபத்தில் கூட செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகளின் விசாரணைக்கு சரியாக ஒத்துழைப்பு தரவில்லை என செய்திகள் வெளியாகின. இந்த சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியை சென்னையில் இருந்து திகார் சிறைக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவை, ஈரோடு மற்றும் கரூர் தொகுதியில் செந்தில் பாலாஜியின் செல்வாக்கு விளையாடியதாக கூறப்படுகிறது. சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி தினமும் திமுக தலைமையிடம் செல்போனில் தகவலை கொடுப்பதாகவும் என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுறுத்தல் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தேர்தலுக்கு முன்னதாக வேட்பாளர் தேர்வின் போது கரூரில் காங்கிரஸ் வேட்பாளர் jothimani க்கு ஆதரவாக வேலை செய்ய சொன்னதாகவும், கோவையில் செந்தில் பாலாஜியின் அறிவுறுத்தல் பேரில்தான் திமுக வேட்பாளர் நிற்க வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் சென்னையில் இருப்பதன் காரணத்தால் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்துகிறார் என்ற குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக திகாருக்கு மாற்றினால் இந்த பிரச்சனை இருக்காது என அரசியல் விமர்சகர்களாலும் கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி அவர் தாக்கல் செய்திருக்கும் வழக்கில் நேற்று தீர்ப்பு வழங்கப்படுவதாக கூறப்பட்ட நிலையில் புதிய மனுவால் உத்தரவு ஜூன் 4ஆம் தேதிக்கு தள்ளி போயிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
35 தடவை வந்து இதோட வந்து ஒரு காவல் நீதிமன்றம் நீடிச்சுக்கிட்டே போயிருக்காங்க. நீங்கள் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் சரத். முதல்ல செந்தில் பாலாஜி தமிழ்நாடு சிறையிலிருந்து திகாருக்கோ அல்லது வேறு சிறைக்கோ மாற்றப்பட்டால் மட்டும்தான் இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு வரும். இதை வந்து Annamalai அவர்களோ, Edapadi அவர்களோ, சீமான் அவர்களோ, இது போன்ற எதிர்க்கட்சியாக செயல்படக்கூடிய நீங்கள் அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும் அல்லது வந்து நீதிபதிகளாக இருக்கட்டும், இந்த வழக்கை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றோ அல்லது வந்து மோடி அவர்களுடைய பார்வைக்கு கொண்டு சென்றோ இவரை திகாருக்கு இங்கேருந்து மாற்றணும். ஏன்னு சொன்னாக்கா ரெண்டு விஷயத்தை நீங்கள் பொருத்தி பாருங்கள். ஜெயிலுக்குள்ளே உட்காந்துட்டு செந்தில் பாலாஜி வேலை செய்கிறாரு ஈரோடு எலெக்ஷனுக்காகன்னு சொல்லி எல்லா செய்தி சேனல்லையும் பார்த்தோமா? எப்படி ஒரு ஆள் ஜெயிலுக்குள்ளே உட்காந்து எல்லா வேலையும் செய்ய முடியும்?
இல்ல, கோயம்புத்தூர்ல அவர் சொன்ன கேண்டிடேட் தான் அப்படின்ற மாதிரிலாம்.
கரூர் முதற்கொண்டு jothimani காங்கிரஸ் எங்காளுங்க தான். அப்போது நீங்கள் உள்ளே வந்து உங்களுக்கு எல்லா ஆக்சஸும் கிடைக்குதுல்ல, மொபைல் கிடைக்குது, உங்களால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுது. அதை தாண்டி பிரச்சார களத்திற்கு வந்த பொழுது முதல்வர் செந்தில் பாலாஜியை பாராட்டி பேசுகிறார், புகழ்ந்து பேசுகிறார், விரைவில் வெளியில் வந்துருவாருன்னு சொல்லிட்டு இருக்கிறார். அப்படின்னும் பொழுது ஆட்சி நடத்தக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் சிறையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான தவறு செய்த குற்றவாளிகளுக்கு துணை நின்று எது வேணாலும் செய்யக்கூடிய அந்த ஆற்றலை கொடுக்குறாங்கல்ல. அதாவது செந்தில் பாலாஜி சொன்னார்ல ஒரு ஸ்டேட்மெண்ட், 11 மணிக்கு திமுக பதவி இருக்குது, 11:05க்கு போய் மாட்டு வண்டி எடுத்து போய் மணல், எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டான், தடுக்கிற அதிகாரியும் இருக்க மாட்டான்னு சொன்ன பிறகு தான் விஏக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள், ராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டார்கள், பத்திரிகையாளர்கள் வெட்டப்பட்டார்கள். இங்கே காவல்துறை முதற்கொண்டு வெட்டப்படுவதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இது போன்ற விஷயத்துல நீங்கள் செந்தில் பாலாஜியை திகாருக்கு மாற்றா விட்டால் இதற்கு ஒரு தீர்வு எட்டப்படாது. ஏன் சொல்றேனாக்கா, இதை அடுத்தடுத்து நீங்கள் அமைச்சர் பெருமக்கள்லாம் பாருங்களேன், எல்லாருமே வழக்கு வாங்கியிருக்காங்க. சீனியர் மோஸ்ட் நீங்கள் ஆர் ராசாவாக இருக்கட்டும், ஐ பெரியசாமியாக இருக்கட்டும், இந்த பக்கம் கே நேருவாக இருக்கட்டும், ஜெகத் ரட்சகனாக இருக்கட்டும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மாக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம் பவுடர் போட்டுருக்க பளபளன்னு இருக்குன்னு வெக்கம்லாம் பேசினாங்க, இல்லை துரைமுருகனாக இருக்கட்டும், மணல் விஷயமா இருக்கட்டும், எல்லா நபர்களும் வழக்கு வாங்கியிருக்கீங்க. அப்போ எல்லா நபர்களும் இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய புழலில் நீங்கள் போய் உட்காந்தீங்கன்னா, புழல்லையோ வேலூர்லையோ உட்காந்தீங்கன்னாக்கா அரசாங்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும். உள்ளே இருந்த வாணிக்கு எல்லா சாட்சியத்தையும் கலைப்பீங்க, எல்லாத்தையும் மாற்றுவீங்கன்னும் பொழுது இதற்கு ஒரு முன் உதாரணமாக செந்தில் பாலாஜியை இங்கிருந்து திகாருக்கு மாற்றினால் மட்டும்தான் இதுக்கு ஒரு விடுவு பிறக்கும்.